என் வாயில தப்பு தப்பாக வருது, எதனா பேசிவிட்டு அப்புறம் நான் மூழ்கி தகுது உங்களாண்ட. மக்களுங்களே, நான் இது வரைக்கும் வளர்ந்துட்டேன். மார்கழி மாதம் பீட நாள்னு சொல்கிறாங்க. அது எதனால் மார்கழி மாதம் இப்படி வருது? மீதி நாளில் கல்யாணம் கல்யாணம் எல்லாமே நடக்குது.
ம். ஆ.
இந்த நாளில் இந்த மாதத்தில் எதுவுமே நடக்கலை. அது ஏன்?
ஆ. ஏன்?
நீங்கள் சொல்லுங்கள்.
எங்கே கிளம்பிட்ட காலையில்?
நான் எங்கே போகிறேன்? நீங்கள் யார்?
ஆ.
வண்டி ஸ்டார்ட் ஆகணும். இங்கே
வண்டி ஸ்டார்ட் ஆகுனா வண்டி ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆக போகுது.
எங்கே ஸ்டார்ட் ஆகுது?
ஆ.
ஸ்டார்ட் ஆனால் நான் ஏன் வரேன் வச்சுக்கணும்.
காதில் நான் பூ வச்சுக்கிறேன் வண்டிக்கு.
கன்னிமா, எங்கள் கன்னிமா
எப்போ வச்ச?
நேற்று
நேத்தா? ஆ.
போய் அங்கே போய் படுத்து எழுந்தேன்னா நோக்காடே வாங்கிடும்.
ஆ. என்னாச்சு?
படுத்து எழுந்தா நோக்காடே வாங்கிடும்,
ஆஹா, அதான் உடம்பு நோவெல்லாம் போயிடுன்ற.
போயிடும்.
ஓஹோ, சரி சரி சரி.
அப்புறம் கும்பிட்டு ஒரு 5 நிமிஷம் தான் வீடு.
ஆ. ஆஹா. இது மேலே யாருன்னா உடம்பு வலி இருந்தாக்கா அவர் சொல்கிற கோயிலுக்கு போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் படுத்து எழுந்து போனால் அந்த உடம்பு வலி போயிடும்.
போயிடும்.
அப்படிதான்
கோவிந்த வாடி ஆகிறோம்.
அவர் நேற்று கீழே விழுந்தாரு, அந்த மாதிரி கீழே விழுந்து இருந்தாலே போயிடும்.
கோவிந்தவாடி. நேற்று கீழே உண்டியாமே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
இதுங்க தத்துசி அது தான்.
ஆ.
இந்த பாரு, இப்போ பாரு, அதே கட்டம் நடக்குது. இத்த வெளிக்க முடியல இப்போ வேண்டிய
சரி, வெளியே பார்க்கலாம்.
வீட்டை பார்க்க வேண்டியா?
இல்லைப்பா, எப்படி உந்துன்னு காமிச்சா தானே.
அதுக்குன்னா பிரச்சனை வந்துடும்.
ஆ.
இப்போ தான் யோசனை பண்ணுறேன்.
அதாவது ஃபேர் பார்ட்ஸ்லாம் ஒவ்வொன்றா வீக் ஆகினுக்குது.
நம்ம ராஜா இருக்கிறார, இரா நம்ம ராஜா எனக்கு இருக்க அவ்வளோதான்டி
ஆ. வண்டி தான், நீ தான் புது வண்டி வாங்குறேனியாப்பா.
ராஜா, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆ.
ஏ மொற கேஸில் ஒன்றும் பண்ண முடியாது.
அப்படி கெத்து காமிச்சு பேசிட்டு தான் கீழே நேற்று வண்டி போட்டு கீழே வந்துச்சு.
ஓஹோ, நீ என்ன பண்ணுறீப்பா?
குளிர் காயிறேன்.
குளிர் காயறீங்க. பார்த்து நைட்டி பக்கத்துலேயே இருக்குது, அதுவும் சேர்ந்து காஞ்சிட போகுது. எதுக்கே அவ்வளோ துட்டு?
ஒரு வருஷம்.
ஓஹோ, வருஷம் ஃபுல்லாக ஒரு இந்த வருஷம் போட அடுத்த வருஷம் தான் போகிறதுக்கு.
இப்போ என்ன மார்கையா?
மார்கழியே, அடுத்த மார்கழி.
அடுத்த மார்கை.
ஓகே.
இதுக்குள்ளே ஏன் வாங்குறான்
ம்.
வெளியா?
எதா எப்பா நீ யாரு?
இதுதா இல்லை இல்லை முடியல, ஒத்துக்கிறேன்.
ஆ, ஒத்துக்கிறியா? அதாவது உன்னால் முடியலன்னு ஒத்துக்கிற.
ஆ அப்படி இல்லை, இந்த வண்டி வலிக்கிறதுக்கு வாட்டப்படல.
ஆ. ஆ. வாட்டப்பல்ல.
வயசான தாத்தா நீ.
எப்பா டை வச்சுன்னு அல்ல சின்ன பையன் மாதிரி நீ காமிச்சிங்க நல்லா ரெட்டியா.
அப்பா அதுக்கு என்ன பண்ணுறதா அப்படின்னு டை அடிக்கலைன்னா என்ன முருகேசனுக்கு டை கூட அடிக்கிறதுக்கு துட்டு இல்லையாம்மா அப்படின்றாங்க.
ஆ. அப்படி கிடையாது. அதாவது நீ வயசாச்சு அப்பப்போ இப்போ இவர் எப்படி இருக்காரு சொல்லு.
அப்படி சாவர வரைக்கும் இந்த முருகேசன் இப்படி தான் இருப்பான். ஆனால் இதில் இருந்துக்கினே தான் இருப்பேன்.
எதுல இருந்துங்கன்னு இருப்ப?
ஆமாம், பணம் மாட்டி விட்டா போகிற மாதிரி ஐடியா இல்லை.
ஆ. டெல்லிக்கு போனீங்க 4 மாதம்.
எட்டு
எதுக்குண்ணே வண்டி எடுக்க சொல்றியா?
இதோ இது கூட ஆளை கூப்பிடுவா.
வேலைக்கு ஆகல.
இல்லை
ஆஹா, வேலைக்கு ஆகல, வேலைக்கு ஆகல,
வண்டி கிட்ட பேசுறாரு அவரு.
போட்டு வேற பேட்டரியை இந்த இங்கே சொல்லாத.
வேலைக்கு ஆகல.
அவரு சூப்பர் ஸ்டார் வந்து கார் கிட்ட பேசுவார்ல, அந்த மாதிரி வந்து அவர் வண்டி கிட்ட சொல்றாரு.
ஆ,
லட்சுமி எடு. லட்சுமி
லட்சுமியா? நீ அப்படி சொல்லக்கூடாது. இப்ப பேரு ஜில்லுமா வண்டி எடுமா அஞ்சம்மா வண்டி பேர் வேற மாத்திக்கலாம்.
ஆ இல்ல
அவங்க நினைக்க மாட்டேன்.
ஏன்?
முருகா
கைதா. நாங்க எல்லாம் குளிர் காயிறோம்.
குளூர் காயிரம் குளூர். சரி, இன்னும் குளிராகுதா?
ஆமா சொல்ல. ஆமா.
யாரு? ஏ வா, வாக்கிங் போயிட்டியா?
ஏன்பா வாக்கிங் பண்ண நடந்து போகலாம்னு பாத்துருக்கேன். எதுனா வண்டியில போயிட்டு வண்டியில வர?
இல்லை, வண்டி வாக்கிங் போகணுமா?
ஓ, வண்டி தான் வாக்கிங் போகணுமா?
வண்டி வாக்கிங் போகணுமா?
நீ கிடையாதா?
இப்போ அப்படியே விட்டுருவாரு உள்ள.
அவர் பாருங்க, வண்டி வாக்கிங் போகணுமா, அப்பதான் வண்டி செல்ஃப் எடுக்குமா.
ஹெல்ப் எடுக்குமா?
அவ்வளவுதான், ஒரே ரவுண்டு உள்ள விட்டாரு.
என் வாயில தப்பு தப்பாக வருது, எதனா பேசிவிட்டு அப்புறம் நான் மூழ்கி தகுது உங்களாண்ட.
என்ன ஆச்சு?
எதனா ஒன்று பார்த்து கரெக்டாக பேச தெரியல.
கரெக்டாக பேச அது எங்களுக்கும் தெரியும்.
எங்கள் ஊரில் எப்படி பேசணுமோ அந்த பேச்சு தான்.
சரி, எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன?
இப்போ மார்கழி மாதம் என்னத்துக்கு விளக்கு கொளுத்துறாங்க?
மார்கழி மாதம் பீட நாள்.
சரி,
அதுக்கு மார்கழியில் வந்து வீட்டு வீட்டு எல்லாமே விளக்கு குத்துவாங்க, பூ வைப்பாங்க.
வீட்டுக்கு வீட்டுக்கு விளக்கு கொளுத்துவாங்க. பூ நான் வச்சேன், பூப்பா பூ வச்சு நான் வச்சேன்.
அது சாணி ஒன்று வச்சு.
சாணி கொண்டு வச்சு வைக்கணுமா?
ஆமாம்,
ஆமா, சாணி உருண்டை வையி முதல்ல.
அது சொல்லலை நீ.
நீ பூ வச்சல்ல, சாணி உருண்டை எங்க?
ஆமாம், இந்த மாடு கிட்ட கேட்டு வாங்கினாரா?
கேட்டு நான் வாங்க சார் ஊற்றி வேண்டியதான்.
வீட்டுக்கு வார்த்தை இங்கே எல்லாமே இல்லையா?
இல்ல, அத பின்னாடி இருக்கு.
நான் ரவுண்டு வச்சு
பின்னாடி அடிக்குதா? இல்லை பின்னாடி தான், இல்லை பின்னாடி தான் இருக்கும்.
எப்படிலாம் தப்பிக்கிற? அந்த பூ வச்சிருக்கா பில்டப் போட்ட.
ம், அப்போ
போட்டி வரா.
எதுக்கு?
அவ வயசுல அட போய் என்னடா அது பூ இல்லையே. ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் வெடிக்காலமாக அதை வந்து வைப்பாங்க தனித்தனிச்சு.
சரி, ஆ,
அதை முதல்ல மார்கழி மாதம் பூ வைக்கும்.
ஸோ மற்ற மாதத்தெல்லாம்
மற்ற மாதம் இல்லையே, பீட நாள்.
ஏன்
கல்யாணம் கல்யாணம் எதுவும் பேச மாட்டாங்க. தை பிறந்தா வை பிறக்கும்,
தை பிறந்தா? அப்போ இந்த மாதம் வந்து இந்த மாதிரி தான்.
அவ்வளோதான்.
ஆஹா, இல்லை நல்லா தெரியுமா தானா? இல்லை வேறு என்ன கேட்கலையா?
அதான் தெரியும் அந்த வைக்கல.
உனக்கு தெரியலனா கேளு ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட.
இந்த மாசம் தானே சொர்க்க வாசல் திறக்கிறாங்க.
ம்
உனக்கு தெரியல ஃப்ரெண்டுங்கிட்ட கேளு. ஏன்பா என் கமெண்டில் சொல்லுங்கள், எனக்கு தெரியா தெரிலன்ட்டு வேணா கேட்கலாம்.
வா, இதை போய் அதுங்க கையில் கேட்டால் அதுக்கு என்ன தெரியும்?
ஆ,
கம்பெனியில் இருக்குங்க.
கம்பெனியில் இல்லைப்பா, ஃபேன்ஸுக்கிட்ட
ஆ,
அவங்க சொல்லுவாங்க.
அவங்க சொல்லுவாங்க.
ஆ சரி,
உன்னை விட அனுபவசாலிகளாக இருப்பாங்க.
ஓ, உனக்கு தெரியாதா முருகேசா?
ஆ, நீங்கள் வந்து அவர்கிட்ட என்ன கேட்குறனாக்கா கேட்கணும், இந்த மாதிரிங்க என்னத்துக்காக வேலை கேற்றுனாங்கன்றது எனக்கு சரியாக தெரில, எங்கள் வீட்டில் அப்போ சொல்லிக் கொடுக்கல, நீங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கன்னு கேட்கணும் நீங்கள்.
நீ எனக்கு சொல்கிறியா? ஓஹோ, அப்படி சொல்கிறியா?
ஆ,
மக்களுங்களே, நான் இது வரைக்கும் வளர்ந்துட்டேன். மார்கழி மாதம் பீட நாள்னு சொல்கிறாங்க. அது எதனால் மார்கழி மாதம் இப்படி வருது?
ம்.
மீதி நாளில் கல்யாணம் கல்யாணம் எல்லாமே நடக்குது.
ஆ.
இந்த நாளில் இந்த மாதத்தில் எதுவுமே நடக்கலை. அது ஏன் நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ. ஏன்? எதுக்காக விளக்கு ஏத்துறாங்கன்றதுக்காக கேட்குறியா?
வழுக்கு ஏற்றுறாங்க.
ஆ.
எதுக்காக?
ஆ.
மீதி நாள்லாம் பீட நாள் இல்லையா?
ம்.
இந்த ஒரு மாதம் ஏன் அது மாதிரி?
அதாவது இந்த நாளில் மட்டும் விளக்கு ஏத்துறீங்க. நான் அதாவது இந்த மாதம் நல்லா இல்லாத நாள்னு சொல்லிட்டு விளக்கு ஏத்துறீங்க. நல்லா இல்லாத நாளில் விளக்கு ஏற்ற இன்னும் நல்லா இருப்பீங்களா?
ஆ ஆ அதானே அது மாதிரி வச்சு எல்லாம் அன்னாடமே வைக்க மாட்டாங்களே.
அதானே. ஏப்பா, நல்ல நல்ல நாளில் விளக்கு ஏத்துனா இன்னும் நல்லது தானே.
நீ மாதம் மாதம் வலிக்கு ஏற்றுன்னு சொல்கிறியா?
டெய்லியே ஏற்ற மாட்டாங்க.
டெய்லி ஏற்ற மாட்டாங்க,
ம்.
டெய்லி ஏற்ற மாட்டாங்கப்பா.
ம். ஒரு மாதம் ஏற்றுவாங்க, அவ்வளோதான்.
பொங்கல் அட்டகாசமாக இருக்கும் கோலம்.
பொங்கல் வந்தாக்கா எப்படி நீ பொங்கலுக்கு ஊருக்கு போக மாட்டே தெரியும்.
ஏன் சொல்லிக்கிறேன், எப்படி சொல்லிக்கிறேன்னு தெரியுமா?
நீ தான் போக மாட்டேன்ட்டியா?
பெரிய பொங்கலுக்கு இருப்பேன், மாட்டு பொங்கலுக்கு போயிடுவேன்.
ம். ம். சரி, போய் என்ன பண்ணுவ? ஊரில் போய் என்ன பண்ணுவ?
என்னுடைய மக்களுங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களாம் டாட்டா காட்டு பாய்.
டாட்டா கட்டு தானே. அவங்க பொங்கலுக்கு எதுவும் பண்ண மாட்டியா போயிட்டு?
பொங்கலுக்கு நான் பண்ணனா அவ்வளோதான், சரக்குன்னு எடுத்தால் அவ்வளோதான்.
கரும்பு லோடு ஒன்று இறக்கிட்ட.
ஆ
கரும்பு லோடு ஒரு லாரி இறங்கினா சரியா போகுது. உங்கள் ஃபேன்ஸுக்கெல்லாம் லாரி கரும்பு ஆளுக்கு ஒரு கரும்பு குத்தா சரியா போகுது.
எல்லாம் இட்டா சொல்கிறாங்க.
ஆ.
அவங்களுக்கு இட்டுன்னு வா, ஒரு வீடியோ எடு, பேச ஏன் தான் இப்படி பண்ணுற நீ அப்படின்னு பேசுகிறாங்க.
இட்டுன்னு வா. ம். நீ கூட்டு போனா நீ கூடவே இல்லை தெரியும்.
நான் பெட்ரோல் போடுறேன்ட்டேன் வண்டிக்கு,
டூ வீலரில் எத்தனை பேர் போவாங்க? காரில் போனால்
காரு தான் பெரியண்ணா.